ஓம் சாய்ராம். வணக்கம் நேயர்களே. பஞ்சமகா புருஷ யோகங்கள் பற்றி நாம் படிக்கும் பொழுது ருச்சிக யோகம், பத்திர யோகம் இதை பற்றி முன்பு நான் பதிவு பண்ணியுள்ளேன். தற்போது நான் அம்ச யோகத்தை பற்றி சொல்ல போறேன். அம்ச யோகம் சொல்லும் பொழுதே அந்த அம்சம் என்ற ஒரு வார்த்தையுடைய சிறப்பு தெரிஞ்சிருக்கும். அம்சம் என்றாலே அழகான, திறமையான, சிறந்த, மிக சிறந்த, மற்றவர்களை மற்றவர்களை விட, மற்ற பொருள்களை விட சிறந்த என்ற சொல்லுக்கு தான் இந்த அம்சம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது. அம்சமா இருக்குங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இது போன்ற பொருள்களுக்கு இந்த மாதிரி திறமை மற்றும் சிறந்த என்ற வார்த்தைக்கு உட்பட்ட கிரகம் வந்து குரு தான். குரு தான் அந்த வார்த்தைகளுக்கு தலைவன். அந்த குருவுடைய அமைப்பில் இந்த அம்ச யோகம் வருகிறது. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலோ அல்லது நான்காம் இடத்திலோ, லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலோ அல்லது லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலோ குரு ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அந்த யோகம் அம்ச யோகம் எனப்படும். அம்ச யோகத்தில் குரு ஆட்சி உச்சம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அது லக்னத்திற்கு கேந்திரங்களில் இருந்தால் அம்ச யோகம். அவர்களுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்படி யாராருக்கெல்லாம் இந்த எந்த லக்னத்துக்குரியவர்களுக்கெல்லாம் இது அமையலாம் என்று பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மீன லக்னம் ஆட்சி பெற்ற குருவை பெறுவார். ரெண்டாவது மேஷ லக்னம், லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் குருவை ஆட்சி பெற்றவராக பெறுவார். அடுத்தது மிதுன லக்னம், லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் தனுர் வீட்டில் குருவை ஆட்சி பெற்றவராக கொண்டு வருவார். அடுத்தது கடக லக்னம், தன்னுடைய கடக லக்னத்திலேயே குருவை ஆட்சி பெற்றவராக வைத்திருப்பார். அடுத்தது மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் மீனத்தில் வந்து குரு ஆட்சி பெற்றவராக இருப்பார். அடுத்தது துலா லக்னம், துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றவராக இருப்பார். அடுத்தது தனுர் லக்னம், தனுர் லக்னத்துக்கு நான்காம் இடத்தில் மீனத்தில் குரு ஆட்சி பெற்றவராக இருப்பார். அடுத்தது மகர லக்னம், மகர லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றவராக இருப்பார். இப்போ மீன லக்னம், மேஷ லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னியா லக்னம், துலா லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், இவர்கள் தான் இந்த லக்னத்தை பெற்றவர்கள். தன்னுடைய குருவை ஆட்சியோ அல்லது உச்சமாகோ பெற்றிருந்தால் இவர்கள் எல்லாருமே அம்ச யோகத்தை சார்ந்தவர்கள் தான். அம்ச யோகம் என்று சொல்லும் போதே நான் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு சிறந்தது, சிறப்பாக அப்படின்னு. அப்ப இந்த யோகத்தை பெற்றவர்கள் தான் எப்படி இருப்பார்கள்? சிறந்த கல்ல கல்வரி சிறந்த கல்வி அறிவு பெற்றவர்களாக இருப்பார்கள், சிறந்த ஞானமுடையவர்களாக இருப்பார்கள், அழகானவர்களாக, நன்கு பேசக்கூடியவர்களாக, நல்ல அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக, நல்ல ஆசான்களாக, நல்ல தனங்களை பெற்று அதை சேமித்து மேலும் மேலும் வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்களாக, ஆயுள் நிறைந்தவர்களாக, சிறப்பான ஒரு அமைப்பை உடையவர்கள் தான் இந்த அம்ச யோகத்தை உடையவர்கள். இது குருவின் அடிப்படையில் வந்தது அம்ச யோகம். அடுத்தது நம்ம சுக்கிரனின் அடிப்படையில் வரக்கூடிய மாளவிகா யோகம் அல்லது மாளவியா யோகத்தை நம்ம பார்க்க போறோம். நன்றி, வணக்கம்.